Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்க பிரியா பேசுறேன். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போறோம். இந்த ட்ரிங்க் ஹாட்டாவும் கோல்டாவும் சாப்பிடலாம். சூப்பரான சிறுபருப்பை வச்சு ஒரு பாயாசம் ரெசிபி எப்படி செய்யலான்றத இந்த வீடியோல பார்க்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு சிறுபருப்பை குக்கர்ல சேர்த்துறேன். சேர்த்துட்டு 2ல இருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்ல இந்த சிறுபருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுப்பட்ட பிறகு ஒரு கப் சிறுபருப்புக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாமே ஒரே மெஷர்மெண்ட் கப்பே நீங்க ஆட் பண்ணிக்கோங்க, எடுத்துக்கோங்க. இப்போ 3 கப் சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு ஒரு 3ல இருந்து ஒரு 4 விசிலுக்கு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துப்போம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு கூடுதலா நீங்க வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வெல்லம் ஒரு கப் தண்ணி சேர்த்து வெல்லம் நல்லா கரைஞ்ச பிறகு வெல்லம் தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க, தூசி இருக்கும். அடுத்தது நம்ம இதுல தேங்காய் பால் ஆட் பண்ண போறோம். எப்பவுமே வந்து தேங்காவை எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவீங்க. அதனால செய்யறதுக்கு முன்னாடி 1 ஹவர் ஃப்ரீசர்ல வச்சுட்டு தேங்காவை 1 ஹவர் ஃப்ரீசர்ல வச்சுட்டு அதுக்கப்புறமா தேங்காவை எடுத்து இது போல ஹீட் பண்ணீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் ஹீட் பண்ணா போதும். நம்மளுக்கு ரொம்ப நேரம் சுடணுன்ற அவசியம் இல்லை. மேல இருக்கிற ஓடு வந்து லைட்டா கருப்பானாலே போதும். எடுத்து தேங்காவை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும் தேங்காவை எடுக்கிறதுக்கு. இது போல சின்ன சின்னதா கட் பண்ணிட்டு நம்ம தேங்காய் பாலும் ஈஸியா ரெடி பண்ணிடலாம். இந்த தேங்காய் கூடயே 3 ஏலக்காவை சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. எனக்கு வந்து 2 கப் அளவுக்கு தேங்காய் பால் போல வந்தது. அதே பேன்லயே கொஞ்சமா நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு நல்லா வறுப்பட்ட பிறகு நம்ம வேக வச்ச சிறுபருப்பை அப்படியே அதில் ஆட் பண்ணிடுவோம். பாருங்க எந்த அளவுக்கு சிறுபருப்பு அடிப்பிடிக்காம வெந்திருக்கு பாருங்க. நல்லா வந்து குழைய வெந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தாதான் நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதன் கூட சின்ன சின்னதா வந்து தேங்காவும் நீங்க ஆட் பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வந்து கலரி விட்ட பிறகு இப்ப பாருங்க நல்லா திக்காயிடுச்சு. வடிகட்டின வெல்லத்தை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலரி விடுவோம். குடிக்கிறதுக்கு பாயாசம் பதத்துல இருந்தா நம்மளுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஸ்டவ்வை மீடியம்ல வச்சுட்டு தேங்காய் பாலை சேர்த்துட்டு, தேங்காய் பால் சேர்த்ததும் கொதிக்க கூடாது. ஒரு நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளவுதான். பாருங்க, சூப்பரான வெயிலுக்கு எதமா ஹாட்டாகவும் கோல்டாகவும் இந்த ட்ரிங்கை நீங்க குடிக்கலாம். ரொம்பவே அருமையா இருக்கும். கண்டிப்பா இந்த ரெசிபியை நீங்க வீட்டுல செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டுல லீவ்ல இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பரிமளா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல நிறைய ரெசிபிஸோட உங்களை நான் பார்க்குறேன். பாய், டாடா.